இந்த காணொளியில நமக்கு ஒரு வரைபடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வரைபடத்துல f அப்படிங்கிற சார்பு வரையப்பட்டிருக்கு. இங்க lim f அடைப்பு x சமம் xன்னு இருக்கு. இந்த lim அப்படிங்கிறது லிமிட், அதாவது எல்லை அப்படிங்கிறத குறிக்குது. இந்த எல்லையான லிமிட் இருக்கு இல்லையா, இந்த x 3 நோக்கி செல்லுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது லிமிட் f அடைப்பு x x 3 நோக்கி செல்லுது. இதுதான் இதோட அர்த்தம். இப்போ இந்த வரைபடத்துல x 3 நோக்கி செல்லும் போது அதோட மதிப்பு 3க்கும் குறைவானதா இல்லனா அதிகமானதா? அதுக்கு முதல்ல நாம இந்த லிம் இருக்கு இல்லையா, இந்த லிமிட்டை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும். F அடைப்பு x ஆனது x நோக்கி போகும்போது அதோட மதிப்பு 3 விட குறைவா இருக்குது. X அச்சுல 3 பார்க்கும்போது 3 விட குறைவா இருக்கிறதுனால லிமிட் f அடைப்பு x x 3 நோக்கி செல்லுது இல்லையா, இது 3 விட குறைவான எண்கள் அப்படிங்கிறத குறிக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா இங்க x சமம் இந்த இடத்துல 0 இருந்துச்சுன்னா வரைபடத்துல y சமம் 5ல இருக்கு. அதே மாதிரி தான் x சமம் 1 அப்படின்னா வரைபடத்துல y சமம் இங்க 5.5. அதே மாதிரி x சமம் 2 இருந்துச்சுன்னா வரைபடத்துல y சமம் 5.5 தான். அப்புறம் x சமம் 2.5 அப்படின்னா வரைபடத்துல y சமம் 5. தோராயமா x சமம் 2 3 கீழ் 4 அப்படின்னா y சமம் இங்க தோராயமா 4.5. இப்போ x 3 விட குறைவா இருக்கும்போது x சார்பு 4 நோக்கி செல்லுது. இதை நாம இங்க எழுதலாம். இதை நாம வரைபடத்துல x 3ஓட இடது பக்கத்துல இருக்கிற நிலைய பார்க்கலாம். இப்போ இதோட வலது பக்கத்துக்கு போகலாம். அதாவது லிமிட் f அடைப்பு x x 3 நோக்கி போகுது. இந்த தடவை 3ஓட அடுக்கு இருக்க இடத்துல நான் கூட்டல் குறிய போட்டிருக்கேன். அப்படின்னா வலது பக்கத்துல x சமம் 5 அப்படின்னா f அடைப்பு x இதோ இங்க, x சமம் 4 அப்படின்னா f அடைப்பு x இங்க, x சமம் 3 1 கீழ் 2 அப்படின்னா f அடைப்பு x y 2க்கு கீழே வருது. இங்க 3க்கு அருகில வலது திசையில பார்க்கும்போது அதாவது 3க்கு அருகே வரும்போது y அச்சுல வளைகோடு 1 நோக்கி வருது. அப்படின்னா லிமிட் f அடைப்பு x x 3 நோக்கி போகும்போது அது 1க்கு சமமா ஆகுது. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. லிமிட் f அடைப்பு x x 3 நோக்கி போகும்போது இந்த விஷயம் இயங்கணும் அப்படின்னா இடது பக்க மதிப்பும் வலது பக்க மதிப்பும் ஒன்னா இருக்கணும். ஆனா இங்க 4ன்னும் இங்க 1ன்னும் விட கிடைச்சிருக்கு. அதனால இந்த லிமிட் இயங்கறதுக்கு இதோட மதிப்பு வேறுபடுது. F அடைப்பு x ஓட மதிப்பு இடது பக்கத்துக்கும் வலது பக்கத்துக்கும் வேறுபடுது. அப்படின்னா இந்த மாதிரி வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா f அடைப்பு x இயங்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னு தான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, வலது பக்கமோ இடது பக்கமோ வேறுபடுது. அதனால லிமிட் f அடைப்பு x x 3 நோக்கி போகிற இது இயங்க போறது கிடையாது. இதை ஆங்கிலத்துல டஸ் not exist அப்படின்னு எழுதலாம்.